ஒரு நாட்டுக்கே விருந்தளிக்க முடியும்னா கண்டிப்பாக மன்னரால் மட்டும்தான் முடியும். அந்த மன்னர் யாருன்னா Brunei நாட்டு மன்னர் தான். Brunei நாட்டு மக்கள் மட்டும் இல்லாமல் ஃபாரினருக்குமே ரம்ஜான் விருந்து கொடுக்குறாரு இந்த நாட்டு மன்னர். அந்த விருந்தில் நாங்களும் கலந்துக்கிட்டோம்னு நினைக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு. டூ தௌசண்ட் நைன்டீனுக்கு அப்புறம் கொரோனா காலத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் தான் இஸ்தான் நூர் பேலஸ் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஜென்ஸ் எல்லாரும் மன்னர், இளவரசர்கள் அவங்க எல்லாரையும் பார்க்கலாம். அதே மாதிரி லேடிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இளவரசிகள், அப்புறம் குயின், இவங்க எல்லாரையும் நம்ம பார்க்கலாம். பார்க்கறது மட்டும் இல்லைங்க, ஹேண்ட் ஷேக்கும் பண்ணிட்டு வரலாம். Brunei நாட்டு மன்னரோட பேர் வந்து ஷார்ட்டாக சொல்லணும்னா அசனால் போல்கியான்னு சொல்லுவாங்க. குயினோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா பென்கிரான் அனக் சலேஹா. ரெண்டு பேரோட ஏஜும் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி எயிட்டு. ஸோ இப்போவும் இவரோட ஆட்சி தான் இங்கே போயிட்டு இருக்கு. இவர் இந்த ஆட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. இவர் பதவி ஏற்று ஐம்பதாவது வருஷத்தையும் செலிப்ரேட் பண்ணியிருக்காராம் டூ தௌசண்ட் செவன்டீனில். நாங்கள் இந்த அரண்மனைக்கு போனப்போ பயங்கர பிரம்மாண்டமாக இருந்துச்சு. நான் ஆல்ரெடி டூ தௌசண்ட் எயிட்டீனில் போயிருக்கேன். ஸோ செகண்ட் டைம் தான் இது. நாங்கள் போயிட்டு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணி கிஃப்ட் வாங்கிட்டு வந்ததெல்லாம் நான் லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். Thank you.